இதுக்கு முன்னாடி வந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்கள சில பேர் உங்க பெரிய பொண்ணை விட உங்க சின்ன பொண்ணை தான் என் பையனுக்கு பிடிச்சிருக்கு, உங்க சின்ன பொண்ணை தருவீங்களான்னு என்கிட்ட கேட்டாங்க. எங்க அவனும் இவளை பார்த்துட்டு உன்னை பிடிக்கலன்னு சொல்றானோ பயத்துல தான் நானும் அவளும் சேர்ந்து இப்படி பண்ணோம்.
இவ்வளோ நாள் நான் ஏன் இப்படி இருக்கேன்னு கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணதில்லை. ஆனால் நீங்களே என்னை இப்படி நினைக்கும் போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. அக்கா, அக்கா, இன்னைக்கு என் தங்கச்சியை மறைச்சு மாப்பிள்ளை என்னை பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டாருன்னே வச்சுப்போம். கல்யாணம் ஆனதுக்கப்புறம் பார்க்கு, தேட்டர், பீச்சுன்னு எங்கேயாவது வெளியில போய் அங்க என்னை விட ஏதாவது அழகான பொண்ணை பார்த்து அவர் மனசை மாறி என்னை விட்டு போயிட்டாருன்னா அப்ப என் அம்மா என்ன பண்ணுவாங்க? அன்னைக்கு ஒரு முடிவு பண்ணேன், இனிமே எந்த மாப்பிள்ளையும் நேர்ல பாக்குறதுக்கு முன்னாடி அவங்க குணம் என்னன்னு தெரிஞ்சுக்கணும். அன்னையில இருந்து அடுத்து வர எல்லா மாப்பிள்ளைகிட்டையும் முதல்ல ஃபோன் பேசிட்டு அவங்க கேரக்டர் என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறமா தான் நேர்ல மற்ற விஷயம்லாம் பேசணும்னு நினைச்சேன்.
ம், அப்புறம் என்னாச்சு?
அன்னைக்கு ஒரு நாள்.
ஆ பைக் டாக்ஸியா?
ஆமா,
ஓடிபி சொல்லுங்கள்.
Three four three six.
ஆ போதும். இந்த
ஒரு நிமிஷம்.
ம்
ஆ போலாம். ஹலோ
ஏண்டி மாப்பிள்ளைய பாத்தியா, உனக்கு பிடிச்சிருக்கா?
மா, மாப்பிள்ளையெல்லாம் நான் ஒன்றும் நேர்ல பாக்கல, போன்ல பேசினேன். அவன் கேரக்டரே எனக்கு சுத்தமா பிடிக்கலம்மா. அதனால எனக்கு ஒர்க் இருக்குன்னு சொல்லிட்டு நான் பாட்டு கிளம்பி வந்துட்டேன்.
ஏண்டி அறிவு இருக்கா உனக்கு? இப்படியே பண்ணிட்டு இருந்தா எந்த மாப்பிள்ளை தான் உனக்கு செட் ஆவான்?
அம்மா சும்மா இந்த மாதிரி டார்ச்சர் பண்ணாதம்மா. எனக்கு கல்யாணமே ஆகலைனாலும் பரவாயில்ல, எந்த ஒரு பையன் என்ன பிசிக்கலா மட்டும் பார்க்காம கேரக்டர் புடிச்சு பாக்குறானோ அவனை மட்டும் தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்.
இதுக்கு மேலெல்லாம் எங்களுக்கு தெம்பு இல்லம்மா. எனக்கு ஏதாவது பெருசானதான் நீ கல்யாணம் பண்ணிக்குவ.
அம்மா அம்மா,
என்ன மேடம் ஃபோனை தூக்கி கீழே போட்டீங்க? ஒரு நிமிஷம் இறங்கல. இந்த ஒரு அஞ்சு நிமிஷம் கோவத்துக்காக இருபதாயிரம் ஃபோனை யாராவது தூக்கி போட்டு உடைப்பாங்களா?
Sorry and thanks.
சரி வாங்க போகலாம். போலாங்களா?
ம்.
ஏங்க, நான் உன்னை கேட்டா தப்பா எடுத்துக்க மாட்டீங்களே?
சொல்லுங்க.
அது எப்படிங்க ஒரு பையனை பார்க்காமலே அவனோட கேரக்டரை கண்டுபிடிப்பீங்க?
இது என்ன பெரிய விஷயமா? ஒரு டென் மினிட்ஸ் ஃபோன் கால் போதாது?
அட ஆமா இல்ல, இது நல்லா இருக்குங்க. ஆனா பரவாயில்ல, கேரக்டருக்கு முக்கியத்துவம் கொடுக்குறீங்க.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அழகுங்கிறது பழம் மாதிரிங்க, சீக்கிரம் கெட்டு போயிடும். ஆனா கேரக்டருங்கிறது தங்கம் மாதிரி, எத்தனை வருஷம் ஆனாலும் மாறாம அப்படியே இருக்குங்க. என்னடா இவன் இப்படி பேசுறான்னு நினைக்காதீங்க, நான் எல்லாட்டையும் இப்படிதான் கொஞ்சம் ஜாலியா பேசுவேன். நீங்க எதுக்கும் ஃபீல் பண்ணாதீங்க. உங்களுக்கு ஏத்த மாதிரி நல்ல பையன் கண்டிப்பா கிடைப்பான். அது வரை வெயிட் பண்ணுங்க.
ம், எங்க இப்ப இருக்கிற பசங்கள்லாம் வெறும் அழக மட்டும்தான் பாக்குறாங்க. இத்தனைக்கும் என்ன ஒரு பையன் கூட இது வரைக்கும் திரும்பி பார்த்தது இல்ல தெரியுமா?
ஏங்க, எல்லா பசங்களும் அப்படி கிடையாதுங்க. இப்ப நீங்க பஸ்ல போறீங்கன்னு வச்சுப்போம், ஒரு வயசானவருக்கு ஹெல்ப் பண்ணுங்களேன், அந்த கூட்டத்துல இருந்து கண்டிப்பா ஒரு பையன் உங்களை திரும்பி பார்ப்பான், உங்களை பார்த்து சந்தோஷப்படுவான். அந்த மாதிரி பையனை பார்த்து செலக்ட் பண்ணுங்க.
நீங்க வேற.
அழகுங்கிறது வெள்ளையா கலரா இருக்கிறது மட்டும்தாங்கிறது இப்போ இல்லைங்க, இதிகாசத்துல இருந்தே இருக்கு.
என்ன சொல்றீங்க? எப்படி?
மகாபாரதத்துல கிருஷ்ணர் கார்மேகம் போல் கருமை நிறம் கொண்டவர் அப்படின்னு இருக்கு.
ம்,
ஆனா அவரையே டிவில கலரா தானே காட்டுறாங்க. கடவுளுக்கே இந்த நிலைமைனா நம்மளாம் சாதாரண மனுஷங்க.
அதுவும் சரிதான். ஐயோ சாரி, நான் என்ன பத்தியே பேசிட்டு இருக்கேன். நான் உங்களை பத்தி எதுவுமே கேட்கல. நீங்க எங்க ஒர்க் பண்றீங்க?
நான் பில்டிங் ஸ்ட்ரக்சரல் டிசைன் பண்ணிட்டு இருக்கேங்க.
ஓகே.
தங்கச்சிக்கு மாப்பிள்ளை பார்த்துட்டு இருக்கோம்.
ஆ
அவ கல்யாணத்துக்காக கொஞ்சம் அமௌண்ட் சேர்த்துட்டு இருக்கேன்.
ஆ
அதனாலதான் என் செலவுக்கு தேவைப்படும்ல, அதனால அப்பப்போ இந்த மாதிரி பார்ட் டைமா பைக் டாக்ஸி ஓட்டிட்டு இருக்கேன்.
நைஸ். ஆ, அந்த கார்னர் வீட்ல விட்டுருங்க.
ஆ
இந்தாங்க ஹெல்மெட். எவ்வளோ ஆச்சு?
Sixty five.
பே பண்ணிட்டேன். Thank you.
நாங்க ரெண்டு பேரும் நிறைய பேசிக்கிட்டோம் ஃபோன்ல, மெசேஜ்ல. அவரோட கேரக்டர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருச்சு. எங்க ரெண்டு பேருக்குள்ள நிறைய விஷயம் ஒத்து போச்சு. ஆனா அவரை நான் நேர்ல பார்த்ததே இல்லை, என் போட்டோல கூட பார்த்தது இல்லை. இன்னைக்கு அவரை நேர்ல வர சொல்லியிருக்கேன்.
ஏய்
தனியா பார்க்க பயமா இருந்துச்சு, அதான் உன்னையும் கூப்பிட்டேன்.
ஏண்டி, அப்போ இவ்வளோ நேரம் என்னை வந்து உன் ஃப்ரெண்டுங்களுக்கா கூப்பிட்டு உட்கார வைக்கலையா? இப்படி சப்போர்ட்டுக்கா?
ஏ என்ன பண்றது, இவ்வளவு நாள் உனக்கு எவ்வளவு ப்ரப்போசல் வந்துச்சு, நான் பக்கத்துல சும்மா தானே நின்னுட்டு இருந்தேன். இன்னைக்கு ஒரு நாள் தானே, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோ. ஒரு நிமிஷம், ஃபோன் வருது.
ம்
ஹலோ. ஆ ஆ இதோ வரேன்.
ம்
இவர் தாண்டி நான் சொன்னேன்ல.
ம் நல்ல மேட்ச், சூப்பரா இருக்கு ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம்.
Thank you.
ஆமா, இவ்வளோ நேரம் பேசிட்டு இவர் பேர் கேட்கவே இல்லையே, பேர் என்ன?
ஐயோ சொல்ல மறந்தே போயிட்டேன்.
ரம்பா அரவிந்த் சாமி.
ஏ, ரெண்டு பேருக்கு ஜோடி பொருத்தம் மட்டும் இல்ல, பேர் பொருத்தம் கூட சூப்பரா இருக்கு.